உள்ள சிங்கிள் தையல் மட்டும் போடும். போட்டுட்டு இங்கெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிடலாம். பாடி இதில் சைடு வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுனா மேலே ஒரு இன்ச்லேருந்து கீழே வரைக்குமே ஒரு இன்ச் வரைக்கும் என்ன பண்ணிக்கோங்க, தையல் வந்து போட்டுக்கோங்க. நான் பெரிய அளவு இதுதான் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு வந்து ஒரே சேஃபாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு இன்ச்லேயே வந்து தையல் போட்டுக்கோங்க. டாட் பிடிக்கிறது வந்து கால் கால் இன்ச் அவ்வளோதான் வந்து பிடிக்கணும். கொஞ்சம் கூட கம்மியாக வருது பாருங்கள். ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் போடுறப்ப ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டுக்கோங்க. சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது கீழே அந்த எக்ஸஸாக இருக்கிறத லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக இருக்கிறத கட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி டாட் வந்து பாடி இதில் எப்படி பிடிக்கணும்னா ஷோல்டருக்கு சென்டர் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த இதுலேருந்து கீழே ஹைட்லேருந்து ரெண்டு இல்லாட்டி ரெண்டரை இன்ச் ஹைட்டுக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக அந்த நண்டுக்கால் அளவுக்கு மட்டும் ஹைட் வந்து ஏற்றணும். இப்படி தான் வந்து டாட் பிடிக்கணும். ரெண்டு ரெண்டரை மூணு இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக நண்டுக்கால் அளவுக்கு வச்சு மேலே வந்து தையல் வந்து போடுங்க. நாலு பக்கமும் இதே மாதிரி சென்டர் டாட் வச்சு டாட் வச்சு என்ன பண்ணுங்க, தையல் வந்து போடுங்க. இதை கரெக்டான வந்துட்டு மெத்தடு சென்டர் வச்சு சென்டர் வச்சு போடுறேன் பாருங்க. ஓகே, இது வந்து உள் பக்கமாக டாட் வந்து நம்ம பிடிக்கணும். ஓகேங்களா? நமக்கு பாடி பீஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? பாடி பீஸில் வந்து லைட்டாக ஜூம் பண்ணணுமா?
இது எப்படி வந்திருக்குன்னு தெரியலையே, ஜூம் பண்ண சொல்கிறீங்க. கேமரா என்கிட்ட தானே இருக்கு. ஓகே, ஜூம் உங்கள் செல்லில் நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஜூம் பண்ணோன்னா ரொம்ப அப்புறம் உடையும், அந்த பிக்சர்ஸ் வந்து உடையும். ஓகேங்களா? இப்போ இது வந்து முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தடவை வந்து அளந்துக்கலாம். ஓகேங்களா? பாடி சுற்றளவு வந்து விட இது எவ்வளோ இருக்குன்னா ஆறே கால் வந்து இருக்கணும். அதாவது இடுப்பு சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்கணும்னா ஆறே கால் வந்து அஞ்சே கால் இருக்கணும். ஓகேங்களா? தையலுக்கு எல்லாமே போக அஞ்சே கால்னா பத்தரை இருக்க வேண்டும். ஓகே, இந்த பாருங்க, ஐயோ தெரியலையா, பத்தரை. ஓகேங்களா? ஒரு பாயிண்ட் கூட இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ரைட். ம் இப்போ பாடி சுற்றளவு வந்து பாடி சுற்றளவை விட ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து ஒரு இன்ச்சுனா ஆஃப் இன்ச்சு மட்டும் வந்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? பாடி சுற்றளவு ரெடியில் வந்து அஞ்சே முக்கால், இடுப்பு சுற்றளவு வந்து அஞ்சே கால். ஓகேங்களா? இது வந்து இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த அளவு வருமானா குழந்தைங்க குண்டா ஒல்லியாக இருக்கிறத பொறுத்து வந்து இந்த அளவு வந்து மாறும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஸ்கர்ட்டை வந்து இதில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இதுக்கு சென்டர் வச்சுக்கோங்க.